எல்லாருக்கும் வணக்கம். செய்தி மலர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீஇன்கார்னேஷன், அதாவது marupiravi இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இதில் வந்து ஒரு மாற்று கருத்தும் இருக்குது, அதை அக்செப்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு வந்து அதில் ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஒன் டைம் பிறக்கிறோம், அவ்வளோதான், அதோடு நம்மளுடைய பர்த்து முடிஞ்சிருது, இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் வந்து பர்த்து கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. பட் நம்மளுடைய சித்தர்களும் முனிவர்களும் ஏன் வந்து நம்ம பகவத்கீதையிலே வந்து சொல்லப்பட்டிருக்கு marupiravi யை பற்றி. கண்டிப்பாக மனிதர்களுக்கும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் marupiravi அப்படின்னு இருக்குது. அவங்கவுங்க ஸ்டேட் ஆஃப் கர்மாவுக்கு பேஸ்டாக அவங்களுடைய மறுபிறவிகள் இருக்குது. இது வந்து நிறையா வந்து கேஸ் ஸ்டடீஸ் மூலமாக வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. மைக்கேல் நியூட்டன் அப்படிங்கிறவர் வந்து இதை வந்து கேஸ் ஸ்டடீஸ் தான் வந்து பண்ணியிருக்காரு. அந்த புக்கு வந்து மில்லியன் கணக்கில் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. மைக்கேல் நியூட்டன் வந்து எப்படின்னா ஒரு சைக்கோதெரபிஸ்ட்டு. அவங்கள வந்து டீப் கான்ஷியஸ்க்கு கொண்டு போகிறோம். நம்மளை வந்து எப்போவுமே விழிப்பு நிலையில் இருப்போம், கான்ஷியஸ் நிலையிலேயே இருப்போம். பட் அதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்கான்ஷியஸ் இருக்குது, அதை தாண்டி சூப்பர் கான்ஷியஸ் இருக்குது. இந்த சூப்பர் கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம வந்து சோல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சோலுக்கு வந்து எப்படின்னா நிறைய பவர்ஸ் வந்து அதுக்கு இருக்குது. அது வந்து ஆனால் நம்ம வந்து நம்ம கான்ஷியஸ்லேயே இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த சூப்பர் கான்ஷியஸ் வந்து நமக்கு பெருசாக வந்து வேலை செய்கிறதில்ல. ஏன்னா நம்ம அது கூட வந்து கனெக்ட் ஆகிறது கிடையாது. நம்ம வந்து இன்றைக்கி டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இன்றைக்கி இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துலேயே போகுது. ஸோ நம்ம வந்து ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியோ இல்லை கான்ஷியஸை பற்றியோ இல்லை சூப்பர் கான்ஷியஸை பற்றியோ இன்றைக்கி யாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு தாட் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். என்னென்னா மைக்கேல் நியூட்டன் அப்படிங்கிற ஒரு சைக்கோதெரபிஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டீப் கான்ஷியஸில் வந்து ஒருத்தவங்களை வந்து போக வச்சு அது மூலமாக வந்து அவங்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தெல்லாம் பற்றி சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அந்த புக்ஸை வந்து நீங்கள் வந்து நிறைய அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு அந்த பிளாட்ஃபார்ம்லேயே விற்கிது. நீங்கள் வேணால் வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அந்த புக்ஸ் எல்லாம். நம்மளோடதுலேயே வந்து பாவ்நகரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இவங்க வந்து தன்னுடைய சன் ரெண்டு பேருமே வந்து ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கவலையாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை வந்து அவங்க கன்சோல் பண்ணுறதுக்காக ஒரு மீடியேட்டரை யூஸ் பண்ணி அவங்கள வந்து ஆட்டோ ரைட்டிங் பண்ண வச்சு இந்த சோல் வேர்ல்டில் நாங்கள் வந்து இப்போ இருக்கிறத விட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த அவங்களே வந்து அவங்க மதர் மூலமாக எழுத வச்சு அந்த புக்கும் பார்த்திங்கன்னா மில்லியன்ஸ் கணக்கில் வந்து போயிருக்கு. இது marupiravi வந்து அறிவியல் பார்வையில் marupiravi அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கா மணி அப்படிங்கிற ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த புக்கில் வந்து ஒருத்தவங்க ப்ரீவியஸ் பர்த்தில் அவங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்து இருக்குதோ அந்த சிமிலாரிட்டியோட தான் இந்த பர்த்லேயும் அவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு நிறைய ப்ரூஃப் கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னா, சில பேருக்கெல்லாம் பர்த் மார்க் இருக்கும் உடம்புல. அந்த பர்த் மார்க்லாம் வந்து நம்மளுடைய எல்லா குழந்தைங்களுக்கும் அப்படி பர்த் மார்க் இருக்குமாலாம் தெரியாது. பட் ஒரு சில குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்றதை அந்த புக்கில் ஒரு டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நிறைய சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா காந்திஜி இருக்கிற காலத்தில் சாந்தினி அப்படின்ற ஒரு லேடிக்கு வந்து ரீஇன்கார்னேஷன் வந்து, அதாவது முற்பிறவியோடைய ஞாபகங்கள் வந்து அதை ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி அதை ப்ரூஃப் பண்ணி அவங்க ஒரு புக்கே வந்து சொல்லி எழுதியிருக்கிறாரு. ரிசர்ச் புக்கே இருக்குது அதில். இந்த மாதிரி நிறையா வந்து ரீஇன்கார்னேஷன் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த புக்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாவே இது வந்து உண்மை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக புரியும். ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் லைக் வந்து நம்ம செஞ்ச கர்மாக்கும் ரிலேட்டடாக தான் நம்ம வந்து இந்த உலகத்தில் பிறக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு பேட்டர்ன் இருக்குது. நம்ம இந்த பேட்டர்னில் பிறக்கிறோம் அப்படின்னாவே நம்மளோட கர்மா அப்படிங்கிற பேஸ்லாம். ஈவன் இப்போ நான் ஜாதகம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில கிரகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் அது இருக்கும். அதுக்கும் இதுக்கும் நிறைய ஒத்து போகும் நமக்கு. ஸோ ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறது இட்ஸ் வந்து உண்மையாலுமே இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பெருசாக நம்ம யாரும் அதை வந்து இது பண்ணுறதில்ல, கவனிக்கிறது கிடையாது. Law of spirit, journey of souls and அறிவியல் பார்வையில் மனிதனின் marupiravi இப்படின்ற அந்த புக்ஸ் எல்லாம் பற்றி இனி அடுத்தடுத்த காணொலியில் ரொம்ப எலாபரேட்டாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சண்முகப்பிரியா. நன்றி, வணக்கம்.